வணக்கம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொருளோட தன்மையை பத்தி பேசலாம்னு நினைச்சேன். இது என்னன்னா, ஒரு பொருள் வந்து சின்னதாவோ இல்ல விலை மதிப்பாவோ அதை பத்திலாம் கவலை கிடையாதுங்க. அந்த பொருள் யார் கையில இருக்கோ அதை வச்சுதான் அதோட மதிப்பு இருக்கு. இதுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி சொல்லலாம்னு பார்த்தேன். ஒரு ராஜா, அவருக்கு வந்து மொத்தம் 3 பொண்ணுங்க இருக்காங்க. அந்த ராஜா வந்துட்டு அந்த கிங்டம் வந்து நல்லபடியா ஆண்டுட்டு வராரு. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம எல்லாருமே மக்கள்லாம் சந்தோஷமா இருக்காரு. பட் அப்படியே இருக்கும்போது பாத்தீங்கன்னா ராஜாக்கு வந்து திடீர்னு உடம்பு சரியில்லாம ஆகுது. ஸோ இந்த 3 பொண்ணுல அடுத்த ராஜாவா யார் வந்துட்டு பதவி ஏற்கிறதுன்னு வந்து முடிவு எடுக்கணும். அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாரு. ஸோ ஒருத்தருக்குமே ஒரு ஒரு பரிசோதனை வைக்கலாம், அதை வச்சு நம்ம தேர்வு எடுக்கலாம்னு சொல்லிட்டு 3 பேருக்குமே இது மாதிரி வில் வித்தையே எவ்வளவு வந்து புத்திசாலித்தனமா இருக்காங்க, நிறைய கேள்விகள் கேட்டுட்டே இருக்காங்க. 3 பேருமே ஈக்குவலா இருக்காங்க. அப்ப ராஜாக்கு வந்து எப்படி இந்த 3 பேர்ல வந்து ஃபில்டர் பண்ணி யாரு வந்து நல்லா இந்த நாட்டை ஆள்வாங்கன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்ததால ராஜா என்ன பண்றாரு, 3 பேருக்கும் தனித்தனியா கூப்பிட்டு ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன கேள்வினா, உங்களுக்கு என்ன எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு இந்த கேள்வி கேட்கிறாரு. முதல் பொண்ணை கூப்பிடுறாரு. அந்த பொண்ணு வந்து சொல்றா. உடனே என்ன சொல்றான்னா, எனக்கு அப்பா உங்களை வந்து இந்த உலகத்துல இருக்க எல்லா டைமண்ட் மாதிரி எனக்கு பிடிக்கும், அதை விட அளவுக்கு அதிகமா எனக்கு உங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பொண்ணை கூப்பிடுறாங்க. அடுத்த பொண்ணு என்ன சொல்றாங்க, தங்கம் வைடூரியம் அது மாதிரி அந்த அளவுக்கு என்ன வந்து உங்களை பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த பொண்ணை கூப்பிடுறாங்க. அடுத்த பொண்ணு சொல்றாங்க, இந்த உலகத்துல இருக்க எல்லா உப்புக்கு சமமா எனக்கு உங்களை பிடிக்கும்னு சொல்றாங்க. இவர் வந்து என்ன சொல்றாரு, அம்மா எனக்கு சரியா கேட்கல, திருப்பியும் சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. திருப்பியும் அந்த பொண்ணு அதே தான் சொல்றாங்க, இந்த உலகத்துல இருக்க எல்லா உப்பை விட அதிகமா எனக்கு உங்களை பிடிக்கும்னு. இவருக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. என்ன உப்போட மதிப்பிடுறியா, நான் யாரு தெரியுமா, இந்த நாட்டுக்கே ராஜா, நீ இந்த வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாரு. இந்த வீட்டை விட்டு வெளில போன வந்துட்டு இளவரசி என்ன பண்ணாங்க, ரொம்ப சோகத்துல இருந்தாங்க. கிடைச்ச சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் வந்து இவங்க காதுல வந்து கேக்குது என்னன்னா, அவங்க அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அங்க இருக்க இவங்களோட 2 அக்காவும் வந்து ஒரு நர்ஸை வந்துட்டு தேடிட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டதும் இவங்க என்ன பண்றாங்க, அவங்க அப்பாவை தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே, அவங்க என்ன பண்றாங்க, மாறு வேஷத்துல அப்பாவுக்கு நம்ம சேவை செய்ய போலாம்னு சொல்லிட்டு மாறு வேஷத்துல போறாங்க. அதே மாதிரி சேவை செஞ்சுட்டே இருக்காங்க. ஒரு நாள் வந்து அங்க இருக்க குக்கு வந்துட்டு என்ன பண்ணிருக்காங்க, உப்பு போடாம வந்து சமைச்சு கொடுத்துருக்காங்க. அதை சாப்பிட்ட ராஜா என்ன ஆயிருக்கு, ரொம்ப கத்தி, இது என்ன சாப்பாடு, ஏன் இப்படி கேவலமா கொடுக்குறீங்க எனக்கு அப்படி சொல்லி தூக்கி போட்டிருக்காங்க. தூக்கி போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணா, அந்த பொண்ணு வந்து உள்ள போயிட்டு திருப்பியும் அந்த சாப்பாடை எடுத்து கரெக்டான அளவுல உப்பு போட்டு கொண்டு வந்து தந்திருக்காங்க. தந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு, இப்போதான் சாப்பாடு சாப்பிட்ட திருப்தியா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே அந்த பொண்ணு வந்து தன்னோட வேஷத்தை கலைச்சிட்டு, அப்பா நான் ஏன் உனக்கு சொன்னேன் தெரியுமா, இந்த உப்பு இல்லாத சாப்பாடா உன்னால சாப்பிடவே முடியலப்பா, சோ இந்த உப்பு இல்லைன்னா இந்த சாப்பாடுக்கு ஒரு வேல்யூவே இல்லை, அதுக்காக தான் நான் உனக்கு உப்பு அளவுக்கு உனக்கு பிடிக்கும்னு நான் சொன்னேன் அப்படி சொன்னபோது தானா வந்து அவர் கண்ணுல வந்து தண்ணி வந்திருக்கு. நம்ம பொண்ணு வந்து நம்மளுக்கு அவ்வளோ நம்மளை பிடிச்சிருக்கு, நம்மளுக்கு புரியாமையே நம்ம வந்துட்டு இருந்திருக்கோம்னு சொல்லிட்டு. சோ அடுத்த ராணியா இவர் வந்து இந்த பொண்ணை வந்துட்டு தீர்மானம் பண்ணி மணிமுகுடம் சூடுறாங்க. இது எதுக்கு நம்ம சொல்றோம்னா, அந்த உப்போட வந்துட்டு மதிப்போ இல்லைன்னா அதோட சைஸோ ரொம்ப ரொம்ப சின்னதுங்க. பட் அந்த உப்பு வந்து சாப்பாடுல இல்லைன்னா அதோட சாப்பாடுக்கே ஒரு வேல்யூ இல்லை. அதே மாதிரிதான் எந்த பொருள் யார் கையில இருக்கோ அப்போதான் அதோட வேல்யூ தெரியும். நிம்மதியா இருங்க, சந்தோஷமா இருங்க. நன்றி, வணக்கம்.